திருவள்ளூரில் அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என கோரியும், 1/8/2024ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பினை ஏற்று பட்டியலின இடஒதுக்கீட்டை வகைப்பாடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம் MRPS-இன் சார்பில் மாவட்ட தலைவர் லோகநாதன் தலைமையில் 7 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் லோகேஷ் குமார் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினார்.
இந்த பட்டியலின இடஒதுக்கீட்டை பெரும்பான்மையான யார் வந்து அனுபவிக்கிறாங்கன்னா, இந்த பட்டியல் சாதியில குறிப்பிட்ட முன்னேறுகிற சாதிகள்.
நியாயம் தானா?
அருந்ததி இன மக்களை,
அருந்ததி இன மக்களை
வஞ்சிப்பது நியாயம் தானா?
அது நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம். தமிழக அரசு
உச்ச நீதிமன்றத்தின்
உச்ச நீதிமன்றத்தில்
வழிகாட்டுதல் தீர்ப்பினை ஏற்று,
வழிகாட்டுதல் தீர்ப்பினை ஏற்று
பட்டியலின ஒதுக்கீட்டை
பட்டியலின ஒதுக்கீட்டை
வகைப்பாடு செய்திடு.
வகைப்பாடு செய்திடு. அரசே, தமிழக அரசே, அருந்ததியர் ஒதுக்கீட்டை
அருந்ததி ஒதுக்கீட்டை மடைமாற்றம் செய்கின்ற
மடைமாற்றம் செய்கின்ற
அரசாணை 61
அரசாணை 61
நீக்கிடு, நீக்கிடு.
நீக்கிடு, நீக்கிடு.
பட்டியலின மக்களுக்கான
பட்டியலின மக்களுக்கான
சிறப்பு உட்பிரிவு திட்டத்தை
சிறப்பு உட்பிரிவு திட்டத்தை
அருந்ததி இன மக்களுக்கு
அருந்ததியின மக்களுக்கு
அதிகமாக பயன்படுத்து.
அதிகமாக பயன்படுத்து.
திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்றைக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு MRPS Tiruvallur மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்த கோரியும், உச்சநீதிமன்ற தீர்ப்பினை ஏற்று தமிழ்நாட்டில் பட்டியலின இடஒதுக்கீட்டை வகைப்பாடு செய்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்கியமாக அருந்ததியின மக்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய, அருந்ததியின மக்களை பின்னோக்கி செல்லக்கூடிய அரசாணை 61ஐ நீக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கடுமையாக திமுக அரசுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்தோம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வரவேற்ற பிறகு நாங்கள் முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்று அனுமதி கேட்டும் அனுமதி வழங்கவில்லை. இன்றைக்கு இந்த MRPS சார்பாக அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த பத்திரிகையாளர்கள் வாயிலாக தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்களுக்கு தயவு கூர்ந்து அருந்ததியின மக்களுக்கு எதிராக உள்ள அரசாணை 61ஐ திருத்தம் செய்திடுங்கள் மற்றும் ரோஸ்டரில் உள்ள அந்த நிலைப்பாட்டை மாற்றிடுங்கள். ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்துங்கள். ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்கள்ல அருந்ததியருடைய சாதி சான்றிதழ்லயே வந்து ஆதி திராவிடர் இருக்குது. பல மாவட்டங்கள்ல பழைய ஜீவன் அடிப்படையில், அண்ணன் சொன்ன மாதிரி பழைய ஜீவன் அடிப்படையில வந்து எம்ஜிஆர் காலத்துல வந்து ஆதி திராவிடர் எப்படி வந்து கொண்டு வந்தாங்க, அதன் அடிப்படையில் இருக்குது. அதனால மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்னவோ எடுக்கிறாங்க. ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் வந்து கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. எடுக்கும்போது எஸ்சி எஸ்டினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வருது, ஜாதிவான கணக்கெடுப்பு வருது. ஆனா ஆதி திராவிட சாதி சான்றிதழ் இருக்கிறதுனால அந்த மக்கள் தொகையில சேர்றாங்களே தவிர அருந்ததியர் என்ற எண்ணிக்கை வந்து கூடல. அதனால இதை கண்காணிக்கணும். தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்கணுன்றதை MRPS சார்பா வந்து தெரிவிச்சுக்கிறேன். தா லோகேஷ்குமார், அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம், மகாஜன சோசியலிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு மாநில தலைவர். வணக்கம்.